Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா சொன்னதை கேட்டதுமே உடனே நம்ம விஜய் வந்து காவேரியை தூக்கிட்டு கோவிலை சுத்திட்டு இருக்காங்க. காவேரி பயங்கர காண்டில் இருக்காங்க. இப்போ எதுக்காக தேவையில்லாம இந்த வேலையெல்லாம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க? உங்களை யாருங்க இதெல்லாம் செய்ய சொன்னது? என்னுடைய அம்மா அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை. கோவிலில் இப்படி ஒரு இன்சிடென்ட் இருக்குன்னே தெரியாது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்னன்னாலும் பண்றதான்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி. அப்ப விஜய் வந்து இல்லம்மா இப்படியெல்லாம் வேண்டுதல் இருக்கா, நான் உங்க கூட கேள்விப்பட்டேன் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கும் தான் புரியுது, வேண்டுதல் இருக்குதான், அதுக்காக இப்படியா சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க முதல்ல இறக்கி விடுங்க. முடியாது முடியாது, சாமி குத்தம் ஆயிடும், அப்புறம் என் தாத்தாவை சமாளிக்க முடியாது, அதை நீ யோசிச்சு பாத்தியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்க ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களோ, என்னை ரொம்ப ரொம்பவே காயப்படுத்துறீங்க, இதுவும் ஒரு அன்பு தொல்லைதாம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து கிண்டல் எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்ம விஜய் ஒரு பக்கம் இருக்காங்க, காவேரி ஒரு பக்கம். இதை என்னால் ரசிக்க கூட முடியல. நீங்க எனக்காக பிடிச்ச மாதிரி இப்படி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில கான்ட்ராக்ட் விஷயத்தை பத்தி நீங்க என்கிட்ட பேசியிருப்பீங்க. இது எல்லாம் கூட உங்க பிளானா இருக்கலாம். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா தானே நான் உங்க லைஃபை விட்டு போவேன்னு கூட நீங்க நினைச்சிட்டு இதையெல்லாம் பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு காவேரியாவே ஒரு முடிவுக்கு வராங்க. இப்ப காவேரியோட மனசுல விஜய் தான் இருக்காங்கன்ற விஷயத்த காவேரி முதல்ல ஓபன் பண்ணுவாங்களா இல்ல அதை மீறி நம்ம விஜய் சொல்லுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.